அத்திக்கடவு-அவிநாசி திட்டத்தால் சாத்தியமான நெல் சாகுபடி. அத்திக்கடவு அவிநாசி எனும் மூன்று தலைமுறைகளின் கனவு திட்டத்தால் 52 ஆண்டுகளுக்கு பிறகு நெல் நடவு பணிகளில் தொரவலூர் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர், கோவை மற்றும் ERODE என மூன்று மாவட்ட மக்களின் மூன்று தலைமுறையினருக்கும் மேலான கனவாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருந்தது. இத்திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி அத்திக்கடவு அவிநாசி போராட்டக் குழுவினர் மற்றும் விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனையடுத்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் போது ரூபாய் 1916 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு அத்திக்கடவு அவிநாசி திட்டப்பணிகள் தொடங்கின. பணிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் கடந்த ஆண்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இத்திட்டத்தை தொடங்கி வைத்திருந்தார். மூன்று மாவட்டங்களில் 1045 குளம் குட்டைகள் பயன்பெறும் வகையில் உருவாக்கப்பட்ட இத்திட்டத்தால் பல்வேறு கிராமங்களில் குளம் குட்டைகள் நீர் நிரம்பி நிலத்தடி நீர்மட்டம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அவிநாசி, பெருமாநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயம் புத்துயிர் பெற்றுள்ளது. தொரவலூரில் உள்ள குட்டையில் நீர் நிரம்பிய நிலையில் 52 ஆண்டுகளுக்கு பிறகு விவசாயிகள் நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். சிறுதானியங்களும் மானாவாரி பயிர்கள் மட்டுமே பயிரிட்டு வந்த நிலையில் தற்பொழுது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தால் நெல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர் விவசாயிகள்.